என்ன இது, காலையில இருந்து ஏதாச்சும் வேலை பார்க்கலாம்னு பார்த்தா வேலையும் பார்க்க முடியல. சரி, இந்த பூமாரி என்ன செய்யறான்னு கேட்போம். சரி, ஃபோன் போட்டு பார்ப்போம் என்ன செய்யறாங்களோ மேடம். என்ன கால் பெக்கிட்டே இருக்கு, ஃபோன் எடுக்கவே மாட்டிக்கா. சரி, இன்னொரு வாட்டி போடுவோம். ஆ, ஃபோன் எடுத்தா. ஏய் பூமாரி, ஏய் பூமாரி, எவ்வளோ நேரமா ஃபோன் போடுறேன், ஃபோன் எடுக்காம ஏடி செஞ்சுட்டு இருக்க? ஏடி சுசீலா, நான் வெளியில இருந்தேன்டி, ஃபோன் உள்ள சார்ஜ் போட்டிருந்தேன். சரி, வந்து எடுக்கிறதுக்குள்ள ஃபோன் கட் ஆயிடுச்சு. சரி சரி, இப்போ நீ எங்க இருக்க? இதோ உங்க வீட்டுக்கு தாண்டி வந்துட்டு இருக்கேன். சரி சரி, சீக்கிரமா வா, ரொம்ப போர் அடிக்கு வாடி. ஏடி, அதை விட முக்கியமான விஷயம்டி. அது என்னடி விஷயம்? இருடி, உங்க வீட்டுக்கு வந்து சொல்றேன். சரி சரி, சீக்கிரம் வா. அது என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? சரி வரட்டும், நமக்கு ரொம்ப போர் அடிக்கி. அவன் வந்தானா ஏதாச்சும் ஒரு கதை பேசிட்டு இருக்கலாம். வாடி வாடி, என்னம்மா முக்கியமான விஷயம் என்ன? என்னடி விஷயம்? ஏ சுசீலா, நமக்கு 9th result வந்துருச்சு, உனக்கு தெரியுமா? அப்படியாடி, என்ன மார்க்கு? ஏடி, எப்பயும் போல எல்லாத்துலயுமே நான் 90க்கு மேல. பிறகு என்ன? ஆமா, என் ரிசல்ட் என்ன? ஏடி, இன்னைக்கு காலையில தாண்டி மெசேஜ் வந்தது, உன் போன் எடுத்து செக் பண்ணி பாரு. சரிடி, நான் பாக்குறேன். ஏடி, எவ்வளோடி மார்க் எடுத்திருக்க? ஏடி, நானும் பாஸ் ஆயிட்டேன்டி. ஐ சூப்பர் டி, அப்ப நம்ம கிளாஸ்ல எல்லாருமே பாஸ் ஆயிட்டாங்க. சரிடி, இத போய் உங்க அம்மாட்ட சொன்னியா? எங்க அம்மாட்ட இனிமே தாண்டி சொல்லணும். சரி சரி, சீக்கிரமா போய் பெரியம்மாட்ட சொல்லு. ஏடி, பாஸ் ஆயிட்டேன், ஆனா மார்க் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. சொல்லணுமாடி கண்டிப்பா? சும்மா பாஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஏ சுசீலா, என்ன மார்க்கோ அதை கரெக்டா சொல்லு, பெரியம்மா ஒன்றும் கோவப்பட மாட்டாங்க. உங்க வீட்ல என்ன, நீ எல்லாத்துலயுமே 90க்கு மேல எடுத்திருக்க. எங்க வீட்ல அப்படியா? நான் எல்லாத்துலயுமே பாரு 52, 58, 53 அப்படின்னு நான் என்னமோ போனா போதும் மார்க் எடுத்திருக்க மாதிரி எடுத்திருக்கேன். எங்க அக்கா கறி ஒருத்தி போதும், அவ கிளி கிளின்னு கிழிச்சு நட்டிடுவா. ஹாய் சுசீலா, ஹாய் பூமாரி. வந்துட்டான். ஏய் ஹாய் சிண்டு, ஏய் வா வா சிண்டு, எங்களுக்கு இன்னைக்கு 9th result வந்துருச்சு தெரியுமா? இவ ஒருத்தி பூமாரி, இவ நல்ல மார்க் எடுத்துட்டா, அதனால பெருமையா எல்லார்கிட்டயும் சொல்லுவா. நம்ம எடுத்திருக்க மார்க்கை வெளியில கூட சொல்ல முடியாது, அதுலயும் குறிப்பா இவங்கிட்ட வர சொல்லிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, என் மானத்தை வாங்க இவ ஒருத்தி போதும். அப்படியா பூமாரி, என்ன மார்க் எடுத்திருக்க? நான் எல்லாத்துலயுமே 90க்கு மேலதான். ஏய் வாவ் சூப்பர் பூமாரி, நீ தான் உன் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் போல. அப்படிலாம் இல்ல சிண்டு, எனக்கும் போட்டி போடுறதுக்கு நிறைய பிள்ளைங்க இருக்க தான் செய்றாங்க. எங்க கிளாஸ்ல ஜெயான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ என்னை விட நிறைய மார்க் எடுத்துட்டா, எல்லா சப்ஜெக்ட்லயுமே 99. வாவ், அந்த பிள்ளை நல்லா படிப்பா போலயே. ஆமா சிண்டு, அவ தான் நம்ம கிளாஸ் லீடர். அப்படியா? ஓஹோ. சுசீலா, நீ என்ன மார்க்? இப்போ என் மார்க் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தேவை கிடையாது, நீ போ இங்க இருந்து. என்ன சுசி, இன்னும் என் மேல கோவம் குறையலையா? நான் இப்படித்தான் எப்பவுமே இருக்க போறேன், போ.
பாத்தியா பூமாரி, சுசிலாக்கு என் மேல ரொம்ப கோவம். அவ என்கிட்ட சரியா பேச கூட மாட்டிக்கா. விடு சிண்டு, சுசிலா கண்டிப்பா பேசுவா. அவ எங்க, அவளை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். அவ கொஞ்ச நேரத்துக்கு கோவமா இருப்பா. அதுவும் நீ அந்த சதீஷ் கூட சேர்ந்து ரொம்ப அவளை வந்து அவங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டியா, அதனால அவளுக்கு ரொம்ப கோவம். சரி விடு, அவ கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவா. எங்க பேசுவா? என் மேல என்னை பார்த்தாலே அவ எரிஞ்சு எரிஞ்சு விழுறா. என்கிட்ட பேச கூட மாட்டிக்கா. மூஞ்ச பார்த்தாலும் பேசுறாளான்னு பாரு. சரி விடு விடு, எல்லாம் சரியாயிடும். ஆமா சிண்டு, நாங்க டியூஷன் போக போறோம், நீ வாரியா எங்களோட? என்ன சொல்ற பூமாரி, டியூஷன் போக போறியா? ஆ சரி சரி, கண்டிப்பா நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரேன். வா வா, டியூஷனுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து போலாம். போகும்போது சுசீலா எப்படியாச்சும் கண்டிப்பா உங்க கூட பேசிடுவா. சரி சரி, அந்த சதீஷ் கிட்ட நான் பேசதான் செஞ்சேன். அவன் நல்ல பையனா தான் இருக்கான். அவனை ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கி? ஐயோ ஐயோ, அந்த சதீஷை நீ தான் நம்பணும். அவனெல்லாம் நாங்கெல்லாம் யாருமே நம்பவே மாட்டோம். அவன் சரியான ஏமாத்துக்கார பையன். என்ன சொல்ற பூமாரி, சதீஷ் அப்படியே பண்ணுவான்? அவனை பத்தி நீ தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட நீ பேசவே மாட்ட தெரியுமா? ஏன், என்ன பண்ணான் பூமாரி? அவன் இங்க இருக்கிற சின்ன பசங்களெல்லாம் மிரட்டி வச்சிருக்கான். நீங்க வந்து நான் சொல்றபடி தான் கேட்கணும், என் கூட தான் நீங்க விளையாட வரணும்னா எங்க கூட தான் விளையாட வரணும் அப்படிலாம் சொல்லி மிரட்டுவான். நிறைய நிறைய பசங்களை மிரட்டி வச்சிருக்கான். பிறகு நிறைய ஏமாத்துவான். நிறைய பேரை அங்க போங்க இங்க போங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி விட்டுட்டு, நான் அந்த தோட்டத்துலலாம் போய் மாங்காய் பறிக்க போனோமா, மாங்காய் பறிக்க போற மாதிரியே போயிட்டு அங்க இருக்கிற பிள்ளைங்களை மாட்டி விட்டு தோட்டக்காரங்கிட்ட அடி வாங்க வச்சுட்டு வீட்லயும் போட்டு கொடுத்துருவான். என்ன பூமாரி சொல்ற, என்னால நம்பவே முடியல. அவன் இப்போ உன்கிட்ட பழகுறது கூட எதுக்கு தெரியுமா பழகுறான்? நீ ஃபாரின்ல இருந்து வந்திருக்க, உன்கிட்ட ஃபாரின் சாக்லேட் வாங்கலாம் அப்படி இப்படின்னு உனக்கு நல்ல ஐஸ் வச்சு உன்கிட்ட காக்கா பிடிக்கலாங்கிறதுக்காண்டி மட்டும்தான் உன்கிட்ட நல்லா பழகுறான். நீ கொஞ்சம் அவன்கிட்ட கோவப்பட்டு பாரு, உன்னையவே அவன் மாட்டி விட்டு போயிடுவான். என்ன சொல்ற பூமாரி, என்னால நம்பவே முடியல. அதனாலதான் அந்த பையன் அடிக்கடி என்கிட்ட வந்து, டேய் உங்க ஊர்ல உள்ள சாக்லேட் ரொம்ப டேஸ்டா இருக்குமோ டேஸ்டா இருக்குமோ அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். பாத்தியா, நான் சொன்னது கரெக்ட் ஆயிருச்சு பாத்தியா? அவன் இதுக்காண்டி தான் உன்கிட்ட பேசுறான். நீ அவன்கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டு பாரு, உன்னையவே உங்க அம்மாட்ட மாட்டி விட்டுருவான். அடி ஆத்தாடி, என்ன சொல்ற நீ? உண்மையாவே வா? சரி, அவன் இன்னைக்கு வரட்டும், அவன்கிட்ட நான் எப்படி கோவப்படுறேன்னு மட்டும் பாரு. அங்க பாரு, சொல்லி வாய மூடல, அவன் வந்துட்டான் பாரு. இதுக்காண்டி தான் எப்ப பார்த்தா என் பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். வரட்டும் வரட்டும். டேய் மச்சான் சிண்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க? நான் என்னனாலும் பண்ணுவேன், உனக்கு என்ன வந்துச்சு? எப்பா சிண்டு பயங்கரமான கோவக்காரனா இருப்பான் போலயே. என்ன இந்த பையன் இப்படி கோவப்படுறான்? டேய் சிண்டு, நான் உன் ஃப்ரெண்டுடா, என்னடா என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்க? சரி, இப்போ என்ன வந்துச்சு உனக்கு சொல்லு, என்ன வேணும்? டேய் விளையாட வாரியான்னு கூப்பிட வந்தேன்டா. எனக்கு விளையாடுற மூடு இல்ல, நீ போ. என்ன இவன் திடீர்னு இப்படிலாம் பேசுறான்? இவன் இப்படி பேச மாட்டானே. இந்த பூ மாதிரி எதுவும் சொல்லி கொடுத்துருப்பாளோ? டேய் நான் இன்னைக்கு தோட்டத்துக்கு போறேன், கிணத்துல பம்பு செட்லலாம் குளிக்கலாம், ஜாலியா விளையாடலாம், வாரியாடா? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்ல, நீ போ.
டேய், உனக்கு என்னடா ஆச்சு? நான் கூப்பிட கூப்பிட இப்படி கோவமாவே பேசிட்டு இருக்க, என்னாச்சு சொல்லு. நான் இனிமே உன் கூட பேச மாட்டேன், நீ இங்க இருந்து கிளம்பு. என்ன இவன் இப்படி திடீர்னு கத்துறான்? எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? ச்சே, இந்த பூமாரி இருக்கான்னு தான் கோவப்படாம வந்தேன். இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த சிண்டுவை ஒரு வழி ஆக்கியிருப்பேன். இரு சிண்டு, உங்க அம்மாட்ட நான் உன்னை பத்தி நான் என்னெல்லாம் போட்டு கொடுக்கேன்னு மட்டும் பாரு. என்ன சிண்டு, உனக்கு இவ்ளோ கோவம் வருமா? ஆமா பூமாரி, எனக்கு கோவம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, இதை விட அதிகமா வரும். அதிகமா வருமா? சரி சரி, வா வா, முதல்ல அவன் எங்க போறான்னு போய் பாப்போம் வா. என்ன சொல்ற புரியல? உன்னைய பத்தி உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுக்க போறான் பாரு. நான் என்ன பண்ணேன் பூமாரி? கொஞ்ச நேரத்துல சதீஷோட சுயரூபம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிரும். சரி வா, சீக்கிரமா போவோம். அவன் நேரா உங்க வீட்டுக்கு தான் போறான் பாரு. ஆ சரி வா வா போவோம்.